அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை தேய்பிறை அஷ்டமி, கல்லுப்புடன் இந்த ஒரு பொருளை சேர்த்து வையுங்க, கடன் பிரச்சனை அனைத்தும் நீங்கும்னு சொல்லியிருக்கேன். இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறதும், இந்த தேய்பிறை அஷ்டமி அன்று நாம பைரவரை எப்படி வழிபாடு செய்யணும், என்ன மந்திரங்கள் சொல்லணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு இந்த தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது வருது. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பொதுவாக செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே கடன் பிரச்சனை தீருவதற்கு அற்புதமான நாள். இந்த நாள்லே நம்மளுக்கு தேய்பிறை அஷ்டமி வருவது மிகவுமே சிறப்பானது. நம்மளுடைய பணப்பிரச்சனை மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய கடன் பிரச்சனை மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நம்ம தீர்ப்பதற்கு நிச்சயம் இந்த எளிய ஒரு வழிபாட்டை தயவு செய்து எல்லாருமே செய்யுங்க. நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரணும், நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு நம்ம முயற்சி செய்தாலும் கடவுளினுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது கண்டிப்பா நம்மளுக்கு வேணும். அதனால நாம ஒரு சின்னதாகவாவது நம்ம ஒரு எளிமையான ஒரு வழிபாட்டை வந்து மேற்கொள்ளணும். நாளைய தினம் உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்கள்ல கண்டிப்பா பைரவரினுடைய சந்நிதி இருக்கும். அங்கு சென்று நீங்க வழிபாட்டுகளை செய்யலாம். இந்த தேய்பிறை அஷ்டமி அன்று நிறைய வகையான தீபங்கள் இன்றைய நாள்ல ஏத்துறாங்க. ஆனா நாம பைரவருக்கு முழுமையாக நம்மளுடைய பிரச்சனைகள் தீருவதற்காக ஏற்றக்கூடிய தீபம் அப்படின்னா பூசணிக்காய் தீபம். நல்ல வெள்ளை பூசணிக்காயா வாங்கி அதை இரண்டாக கட் பண்ணி அது உள்ள இருக்கிற சீட்ஸ் விதைகளை எல்லாம் எடுத்துட்டு அதுல வந்து மஞ்சள் குங்குமம் ஒற்றைப்படையில வச்சு நீங்க இழுப்ப எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி மிளகு இருபத்தி ஏழு மிளகு அப்படிங்கிற எண்ணிக்கையில அதை வந்து நீங்க திரியா ஒரு சிகப்பு நிற துணியில ரெடி பண்ணி அதுல நீங்க தீபம் ஏற்றும் போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் அந்த மிளகு எப்படி பொடி பொடியாக வெடித்து சிதறுகிறதோ அதே மாதிரி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். இன்றைய காலகட்டத்துல நிறைய பேர் தேங்காய் தீபம் போடுறாங்க, பூசணிக்காய் தீபம் போடுறாங்க, எலும்புச்சம்பழ தீபம் போடுறாங்க, பாவக்காயில கூட தீபம் போடுறாங்க. ஆனால் இந்த பூசணிக்காய் தீபம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயமாகும். கண்டிப்பா தேய்பிறை அஷ்டமி அன்று இந்த பூசணிக்காய் தீபம் ஏத்தி நீங்க பைரவரை வழிபட்டீங்க அப்படின்னா எதிரி தொல்லைகள் நீங்கும், உங்க மேல் சுமத்தப்பட்ட வீண் பழிகள் நீங்கும். நம்ம தப்பே செஞ்சிருக்க மாட்டோம், ஆனா நீ தான் அந்த தப்பை செஞ்ச அப்படின்னு நம்ம மேல பொய்யா பழி சுமத்தி நம்ம அந்த தவறுக்கு வந்து ஆளாக்கப்பட்டிருப்போம். ஆனால் அது மாதிரியான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடந்திருக்கு அப்படின்னாலும் கண்டிப்பா இந்த பூசணிக்காய் தீபம் ஏற்றி நீங்க பைரவரை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி இந்த பைரவருக்கு பிடித்தது செவ்வாழை பழம். நீங்க எப்பவுமே கோவிலுக்கு போகும்போது வெறுங்கையோட போகாம தேங்காய் பழமெல்லாம் கொண்டு போய் அங்க அர்ச்சனை செய்து அவருக்கு நெய்வேத்தியம் வச்சுட்டு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வருவது ரொம்பவே அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். செவ்வாழைப்பழம் வாங்கிட்டு போங்க. உங்களால வசதி இருக்குது, நிறைய வாங்கிட்டு போக முடியும் அப்படின்னா வாங்கி கொண்டு போய் அதை நெய்வேத்தியமாக வச்சுட்டு அங்கு வந்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கு அந்த செவ்வாழை பழத்தை வந்து பிரசாதமாக கொடுங்க. அதே மாதிரி பைரவருக்கு வடமாலை வந்து சாத்துவாங்க. கருப்பு உளுந்து, தோல் நீக்கப்படாத அந்த கருப்பு உளுந்த ஊற வச்சு மிளகு போட்டு அவருக்குன்னே ஸ்பெஷலா வெங்காயமெல்லாம் போடக்கூடாது, வெறும் மிளகு உப்பு மட்டும் போட்டு அவருக்காக அந்த வடை செய்து அந்த வடமாலையை சாற்றி நீங்க வழிபட்டால் போதும். உங்க வசதிக்கு ஏற்ப நூத்தி எட்டு வடை தான் நம்ம வந்து போட்டு நம்ம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்க வசதிக்கு ஏற்ப ஐம்பத்தி நான்கு இருபத்தி நான்கு அப்படின்னு உங்க வசதிக்கு ஏற்ப நீங்க செஞ்சு கூட பைரவருக்கு வந்து வழிபாடுகள் அனைத்தையுமே செய்யலாம். அப்படி உங்களுடைய வழிபாடுகள் அனைத்தையும் முடிச்சிட்டு நீங்க வீட்டுக்கு வரும் பொழுது நாய்களுக்கு உணவளியுங்க. அதுவும் கோதுமை மாவினால் செய்யப்பட்ட உணவுகளை நாய்களுக்கு போடுவது ரொம்ப சிறப்பானது. சப்பாத்தி, பிஸ்கெட்டு இது மாதிரியான பொருட்களை வந்து நீங்க நாய்களுக்கு உணவளியுங்க. அதுவும் வீட்டில் வளர்க்கப்பட நாய்களை விட தெருக்களில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு வந்து நீங்க உணவளிப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஏன்னா வீட்டுல அவங்களுக்கு சாப்பாடு போடுவதற்கு ஆள் இருக்குது, ஆனா ரோட்ல இருக்கக்கூடிய நாய்களுக்கு உணவு கொடுப்பதற்கு யாருமே கிடையாது. அப்ப நம்ம அவங்களுக்கு பிடிச்ச உணவுகளை கொடுக்கும் பொழுது கண்டிப்பா அதனுடைய பலன் நம்மளுக்கு பன்மடங்காக திரு திரும்பி கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தையும் நீங்க வழிபாடுகள் அனைத்தையும் முடிச்சுட்டே நாளைய தினம் செவ்வாய் ஹோரை நேரத்துல இந்த பரிகாரத்தை வந்து நீங்க செய்யுங்க. கா நைட்டு இரவு நேரத்துல இருக்கக்கூடிய எட்டுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் ஹோரை நேரத்துல செய்தாலே போதுமானது. ஏன்னா அந்த நேரத்துல நம்ம எல்லாருமே வீடுகள்ல இருக்கக்கூடிய அனைவருமே வீடுகள்ல இருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். வீட்டுல இருக்கக்கூடிய பெண்மணிகள் நீங்க தாராளமாக செய்யலாம். இப்ப பெண்கள் மாதவிடாயில இருக்கிறீங்க, நாங்க செய்ய முடியாதே அப்படிங்கிறவங்க உங்க கணவர் இல்லைன்னா குழந்தைகளை விட்டு செய்ய சொல்லுங்க. யாருமே இல்லம்மா நான் தான் செய்யணும் அப்படிங்கிறவங்க இந்த நாளை விட்டுருங்க. வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி அன்று இதே பரிகாரத்தை தாராளமாக நீங்க செய்யலாம். இப்ப நான் சொல்லக்கூடிய பொருட்களை வந்து நீங்க கண்ணாடி பவுல்ல வச்சுக்கிட்டே வாங்க. ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க, அதுல கல்லுப்பை நிரப்பிக்கோங்க. எட்டு மிளகு எடுத்துக்கோங்க. எண்ணிக்கையாகவே நீங்க எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அஷ்டமி பைரவருக்கு பிடித்த ஒரு பொருள்னா மிளகு. அப்ப அந்த மிளகை எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா அஷ்ட பைரவராக வழங்கக்கூடியவர் பைரவர். அதனால எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில நீங்க மிளகு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த உப்பு மேல ஒரே ஒரு துண்டு சுக்கு. இந்த சுக்கு முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு பொருள். செவ்வாய்க்கிழமையோடு வருவது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்கு அதிபதி யார் அப்படின்னா முருகப்பெருமான் தான். செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் தீரும். அதனால ஒரே ஒரு துண்டு சுக்கு வச்சுக்கோங்க. ஆறு ஒரு ரூபாய் நாணயம் வச்சுக்கோங்க. இது எல்லாமே அந்த கல்லுப்பு மேல வச்சிருங்க. வச்சுட்டு அந்த கல் உப்பு அப்படியே உங்க உள்ளங்கையில எடுத்துக்கோங்க. முருகப்பெருமான் படம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்ல சொர்ண ஆகர்ஷண பைரவர் படம் எங்க வீட்டுல இருக்குது அப்படின்னாலும் சரி, எந்த படமாக இருந்தாலும் அந்த படத்திற்கு முன்பாக ஒரு தீபத்தை ஏத்தி வச்சுட்டு இந்த பவுல் அப்படியே உங்க உள்ளங்கையில வச்சுக்கோங்க. உங்களுடைய குலதெய்வத்தையும் பைரவரையும் முருகப்பெருமானையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்க வீட்டுல இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்க வேண்டும். அதற்கு உறுதுணையாக நீங்க தான் இருந்து எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்க வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த கண்ணாடி பவுலை அப்படியே அங்க முருகப்பெருமான் படத்திற்கு பாதத்துல வச்சிருங்க. நாளைய இரவு முழுவதும் அங்கேயே இருக்கட்டும். புதன்கிழமை நீங்க எழுந்திருச்சிருங்க. எழுந்திருச்சு அந்த ஆறு ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து அப்படியே வச்சிருங்க. நீங்க எப்ப கோயிலுக்கு போறீங்களோ அப்ப அங்க உண்டியல்ல போட்டுடுங்க. முருகன் கோவில் உண்டியல்ல போட்டுடுங்க. அந்த கல்லுப்பு, மிளகு, சுக்கு இது எல்லாமே வந்து கால்படாத இடத்துலயோ இல்ல ஓடுகிற நீர்நிலைகள்லயோ நீங்க விடுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி இந்த தேய்பிறை அஷ்டமி அன்று நீங்க சொல்லக்கூடிய ஒரு எளிய மந்திரம் இருக்குது. இந்த மந்திரத்தை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். ஒரு தடவை உங்களுக்காக நான் சொல்லியும் காமிக்கிறேன். ஓம் பைரவா வித்மகே ஹரிஹர பிரம்மாட்சயா தீமஹி தன்னோ ஸ்வர்ண கர்ஷண பைரவ பிரச்சோதயாத் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்க நாளைய தினம் பாராயணம் பண்ணுங்கள். பைரவரினுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.